கேள்வி நம்பர் ஒன்று, மோட்டிவேஷனுக்கு என்ன முக்கியம்?
ஆ ஹாய், உங்களுக்கு மோட்டிவேஷன் வரணும்னா நீங்க மார்னிங்ல எழும்பி பத்து தடவை I can do it, I can do it, I can do it என்று சொல்லிக்கொண்டே இருங்க. பத்து நாள்ல உங்களுக்கு மோட்டிவேஷன் கட்டாயம் வரும். யா, என்னுடைய லைஃப்ல நான் நிறைய சக்சஸ் பார்த்துருக்கேன். உங்களுக்கு மோட்டிவேஷன் வரணுமென்றா நீங்க செய்ய போற அந்த விஷயத்தை நீங்க நேசிக்கணும். இல்லையென்றா உங்களுக்கு மோட்டிவேஷன் வராது. எப்பவும் பாசிட்டிவா திங்க் பண்ணினா மோட்டிவேஷனுக்கு அது போதும்.
சரி நண்பர்களே, அந்த மூன்று பதில்களையும் பார்ப்போம். எது சரியான பதில்? இரண்டாவது சரியான பதில். வாழ்க்கையில என்ன விஷயம் என்றாலும் சரி, நாங்க ஒன்றை விரும்பி அதை நேசித்து நாங்க செய்யாவிட்டால் எங்களுக்கு மோட்டிவேஷன் வரவே மாட்டுது. இரண்டாவது கேள்வி, நேரத்தை கடைப்பிடிப்பது முக்கியமா?
யா, டைம் ரொம்ப முக்கியம். ஸோ நான் எப்பவும் கரெக்டாக டைமுக்கு நிற்பேன்.
நேரமா? ச்சே, என்ன நேரம், செய்யற செயல் தான் முக்கியம். சம்டைம்ஸ் அஞ்சு பத்து நிமிஷம் பிந்தி தான் நிற்பேன்.
நான் வந்து வாழ்க்கையில எப்பவும் அஞ்சு நிமிஷம் இல்லையென்றா பத்து நிமிஷம் முன்னுக்கு நிற்பேன். மீட்டிங் என்றாலும் சரி, என்னென்றாலும் சரி, எப்பவும் பத்து நிமிஷம் இல்லையென்றா அஞ்சு நிமிஷம் முன்னுக்கே நிற்பேன். என்னோட வாழ்க்கையில டைம் வந்து ரொம்ப முக்கியம்.
இந்த கேள்விக்கு எது சரியான பதில்? மூன்றாவது நபரின் பதிலே சரியான பதில். ஒருவர் சொல்லியிருந்தார் தான் நேரத்துக்கு நிற்பேன் என்று. நேரத்துக்கு நிற்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் ஐந்து பத்து நிமிஷம் நீங்க முன்னுக்கு நிற்கும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது. மற்றவர்களை விட நீங்க சற்று முன்னுக்கே தயாரா இருப்பீங்க. அது மட்டுமல்ல, நீங்க ஐந்து நிமிஷம் பத்து நிமிஷம் முன்னுக்கு போகும்போது மற்றவர்களுக்கு நீங்க மதிப்பு கொடுக்கிறீர்கள். அதாவது இந்த டைமுக்கு வர சொன்னவரை நீங்கள் மதிக்கிறீர்கள் என்று காட்டிக்கொள்கிறீர்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் ஐந்து நிமிஷம் பத்து நிமிஷம் முன்னுக்கு நிற்கும் போது மற்றவர்களுக்கு உங்கள் மேல் நல்ல அபிப்பிராயம் வரும். மூன்றாவது கேள்வி, உங்களுக்கு யார் முக்கியம்?
என்னுடைய லைஃப்ல எனக்கு என்னுடைய குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். என்னுடைய குடும்பம் இல்லைன்றா நான் இல்லை. என்னுடைய வாழ்க்கைக்கு என் கேர்ள் ஃப்ரெண்ட் தான் முக்கியம். என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை. என்னுடைய லைஃப்ல எனக்கு எப்பவும் நான் தான் முக்கியம். ஈகோ மாதிரி தெரியுதா? வடிவா திங்க் பண்ணி பாருங்க, அப்படி தெரியாது.
சரி, அந்த மூன்று பதில்களையும் பார்ப்போம். இங்கும் மூன்றாவது தான் சரியான பதில். எஸ் நண்பர்களே, கேர்ள் ஃப்ரெண்ட் முக்கியமா இருக்கலாம், குடும்பம் முக்கியமா இருக்கலாம். ஆனா எப்பவும் உங்களுக்கு நீங்க தான் முதல் முக்கியம். அதற்கு பிறகுதான் மற்றவர்கள் முக்கியமா இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களால் மட்டும்தான் உங்களை நூற்றுக்கு நூறு வீதம் கவனமாக பார்த்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, உங்களால் மட்டும்தான் நூற்றுக்கு நூறு வீதம் உங்களை விளங்கிக் கொள்ள முடியும். நீங்க உங்களை கவனமாக பார்த்து கொண்டால்தான் மற்றவர்களை உங்களால் கவனமாக பார்த்து கொள்ள முடியும். எமது வாழ்க்கைக்கு நான்கு முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. அந்த நான்கு முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த காணொலியில் போட்டிருக்கின்றேன். பாருங்கள். மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.